நண்பர்களுக்கு வணக்கம். ஆடிப்பட்டத்துக்கு எல்லாருமே அமர்க்களமாக ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் எல்லாம் மடமடன்னு ரெடி ஆகிட்டு இருக்கோம். இந்த பட்டத்துக்கான விதைகள் வாங்குறது, மாடி தோட்டம் மண்கலவை ரெடி பண்ணுறது, புதுசாக என்னென்ன பண்ணலாங்கிற நிறைய திட்டங்கள் போயிட்டுருக்கோம். இந்த பட்டத்துக்கான விதைகள், மாடி தோட்டம் பொருட்கள் பற்றி ஒரு விற்பனை விவரம் தான் இந்த வீடியோ. விதைகள் தேவைப்படுற நண்பர்கள் மட்டும் தொடர்ந்து பாருங்கள். ஆடிப்பட்டத்தில் என்னோடய திட்டங்கள் என்னென்னு விரிவாக ஒரு வீடியோ அடுத்ததாக கொடுக்குறேன். நம்ம கனவு தோட்டத்துலேருந்து சேகரித்த விதைகள் இந்த ஆடிப்பட்டத்துக்கு ரெடியாக இருக்குது. கல்கால் பந்தல் முழுக்க படர்ந்த இந்த கொடித்தக்காளி விதைகள் இருக்குது. 1 கிலோ சைஸ் வர்ற இந்த கரிபதனை கத்திரி கனவு தோட்டத்தில் ஆரம்பித்து அங்கேயும் சிறப்பாக வந்துச்சு. அதோட விதைகளும் சேகரிச்சிருக்கிறேன். போன ஆடிப்பட்டத்தில் ஆரம்பித்த செடி இன்னுமே விளைச்சல் கொடுத்துட்ருக்க இந்த லைபீரியா தக்காளி விதைகள் இருக்குது. தவிர என்னோடய வீட்டு தோட்டத்தில் மிரட்டலாக வந்துட்டு இருக்க இந்த காந்தாரி மிளகா விதைகளும் இருக்குது. சில நண்பர்கள் கேட்ட ஜிக்காமா விதைகள் கொஞ்சம் சேகரிச்சிருக்கிறேன். ஜிக்காமாங்கிறது தண்ணி விட்டாங்கிழங்குன்னு சொல்கிறாங்க. இதோட அறுவடையை ஒரு வருஷத்துக்கு முந்தைய ஒரு வீடியோவில் கொடுத்துருந்தேன். டர்னிப் மாதிரி ஆனால் இனிப்பாக சும்மா சாப்பிட்ற மாதிரி வர்ற ஒரு கிழங்கு வகை இது. இதை தவிர கனவு தோட்டத்தில் போன வருஷம் முயற்சி செஞ்ச Chedi thambattai விதைகளும் சேகரிச்சிருக்கிறேன். நம்ம தோட்டத்தில் சேகரித்த சிட்டு சுரை விதைகளும் ரெடியாக இருக்குது. போன ஆடிப்பட்டத்தில் ஆரம்பித்த நெய் மிளகா இந்த சம்மரில் கூட நல்ல விளைச்சல் கொடுத்துட்ருக்கு. இந்த ஜூனில் கூட மிரட்டலை ஒரு அறுவடை பண்ணியிருக்கிறேன். இந்த நெய் மிளகா விதைகளும் இருக்குது. இதை தவிர ஆடிப்பட்டத்துக்கு தேவையான கத்திரி, தக்காளி, மிளகா, வெண்டை, அவரை, பீன்ஸ்னு எல்லா விதைகளுமே இருக்குது. வகை வகையாக கீரை விதைகளும் இருக்குது. பாகல், புடலை, பீர்க்கன் மாதிரி எல்லா கொடி காய்கறிகள் விதைகளும் இருக்குது. கூடுதலாக கோஸ், காலிஃப்ளவர் மாதிரி குளிர்கால காய்கறி விதைகளும் இருக்குது. எல்லாமே இந்த ஆடிப்பட்டத்துக்கு ஆரம்பித்து விடலாம். மஞ்சள் ரகங்களில் விரலி மஞ்சள், லக்கடாங் மஞ்சள், கருமஞ்சள் இன்னும் கொஞ்சம் இருக்குது. இப்போ ஆரம்பிக்க இருக்க நண்பர்கள் வேணும்னா வாங்கிக்கிடலாம். மாடி தோட்டத்துக்கு தேவையான க்ரோ பேக்ஸ் எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. தேவைப்படுற நண்பர்களுக்கு கொரியர் பண்ணலாம். Coir pith block, nursery tray, drain mat எல்லாம் கோவை நண்பர்கள் நேரில் வந்து வாங்கிடலாம். கொரியரில் இதெல்லாம் அனுப்புறது கொஞ்சம் கஷ்டம். இப்போதைக்கு லோக்கலில் மட்டும் கொடுக்குறேன். மொத்த விதைப்பட்டியலையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க்கில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுற நண்பர்கள் அதை பார்த்து என்ன தேவைன்னு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வாரத்தில் ரெடி பண்ணி விதைகளெல்லாம் அனுப்ப முடியும். அப்புறம் July 10லேருந்து 14 வரைக்கும் கோயம்புத்தூரில் நடக்கிற அக்ரின்டெக்ஸ் கண்காட்சிக்கு வர நண்பர்கள் டிக்கெட்டெல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. அங்கே வழக்கமாக நம்ம நடத்துகிற நண்பர்கள் சந்திப்பு 13ஆம் தேதி ஜூலை ஞாயிற்றுக்கிழமை திட்டமிடலான்னு இருக்கிறோம். அது பற்றின விரிவான ஒரு அப்டேட்டை சீக்கிரம் கொடுக்குறேன். ஆடிப்பட்டங்கிறது நமக்கு திருவிழா தான். நம்ம கனவு தோட்டத்தில் நிறைய திட்டமிட்டிருக்கேன். அது பற்றி விரிவான வீடியோவாக அடுத்ததாக கொடுக்குறேன். நீங்களும் இந்த ஆடிப்பட்டத்தை சிறப்பாக திட்டமிட்டு சிறப்பான ஒரு அறுவடை எடுக்க வாழ்த்துக்கள். நன்றி.